மனித நாகரிகம் எனும் குடிலில் ஏறி வசிக்கத் தொடங்கும் அரை கூபல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு மூத்த மொழி நம் அன்னை தமிழ் மொழி காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் தமிழ் மொழி உலகில் மிக பழமையான மொழி என்று கருதப்படுகிறது மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு வாழ்வியல் அறம் மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக விளிர்ந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் பொன்மையை அதன் பண்பாடு இலக்கியம் சிற்பக்கலை ஓவியக்கலை கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது மூன்று பிரிவுகள் குரல்களில் இப்பாரினை அளந்து இவ்வுலகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தாயின் தலைமகன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த புலவர் திருமகனார் திருவள்ளுவர் ஐயன் பிறந்த வருடம் தமிழக அரசால் வழங்கப்படுகின்றது சென்னையின் மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க்சேன் என்பவரது மகள் வாசுகியை மணமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்கப்பெற்றுள்ள போதிலும் தன் சொற்களால் தமிழ் கடத்தி, சாதி மத வேதங்களை கலைந்து மனிதத்தை உயர்த்தி பிடித்தவர் வள்ளுவர் திருமகனார் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் நூல்களில் ஒன்றான திருக்குறளை தமிழ் மொழியின் சிறந்த நீதி நூல்களில் ஒன்றென கூறலாம் ஒன்றரை அடியில் ஏழே சொற்களில் மட்டுமே கொண்டு எழுதப்பட்டு ரத்தின சுருக்கமாக அதே நேரத்தில் மிக ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்தும் நூலாக சிறிய வார்த்தைகளில் மிகப்பெரிய தத்துவங்களை அடக்கியுள்ள நூலாக இருக்கும் திருக்குறள் இன்றும் அது வகுத்தளிக்கும் நெறிமுறைகளுக்காகவும் அது வழங்கக்கூடிய பகுத்தறிவிற்காகவும் தமிழர்கள் மட்டுமல்லாது பல்வேறு மக்களாலும் விரும்பி போற்றப்படுகிறது பொருள் இன்பம் என்று மூன்று பிரிவுகளாக பெற்றுள்ள திருக்குறளின் முதல் பகுதியான அறம் எனும் பிரிவு மனித ஒழுக்கத்திற்கு அடிப்படையான மெய்யியல் மற்றும் தத்துவார்த்த கோட்பாடுகள் நிறைந்துள்ளன உதாரணத்திற்கு காலத்தினால் செய்த நன்றி சிறிது ஞாலத்தின் மான பெரிது எனும் குரல் ஒருவர் செய்யும் உதவி சிறியதாக இருந்தாலும் அதை தக்க காலத்தில் அது பெரியது என்று கூறுவதன் மூலம் நட்பின் உதவி செய்வதன் எடுத்துரைக்கிறது அடுத்த பிரிவான பொருட்பாலில் வாழ்வுக்கு தேவையான பொருளீட்டுதல் சுய மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான குரல்கள் இடம்பெற்றுள்ளது உதாரணத்துக்கு கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக எனும் குரலில் கல்வியின் முக்கியத்துவம் கல்லாமையின் தீங்கு பொருள் கூர்ந்து கற்றல் அதன் பின் அறவழி நடத்தல் போன்ற எக்காலத்திற்கும் பயன் பெறும் ஊடுகள் இடம்பெற்றுள்ளன மூன்றாம் பிரிவான எண்பத்து பாலில் இல் வாழ்க்கைக்கு தேவையான அகக்கூறுகள் இடம்பெற்றுள்ளன உதாரணத்திற்கு எனும் குரல் உடலும் உயிரும் பிரியாமல் ஒன்றாக இருப்பது போல இல்லற வாழ்க்கையில் இருப்போர் ஒன்றாக இருத்தல் வேண்டும் என்ற பொருளுடன் காதலின் சிறப்பையும் மேன்மையையும் உணர்த்துகிறது ஏறத்தாழ்கள் அறுபதற்கும் மேலான உலகின் பல்வேறு மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட சமயம் சாரா நூல்களில் ஒன்றாக திகழ்கிறது திருக்குறளின் இலக்கிய வடிவமும் பொருள் அடக்கமும் அதன் செம்மொழி தன்மையை வெளிப்படுத்துவதுடன்

கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திருக்குறளுக்கு திருக்குறளுக்குகளில் திருக்குறள் பள்ளிப்பாடங்களில் திருக்குறள் கவியரங்கம் ஆய்வு என எளிய மனிதருக்கும் வள்ளுவரை கொண்டு சேர்த்தார் அவரது புகழை நிலைநாட்டும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கி பல இன்னல்களுக்கு பின்னர் மாம் ஆண்டு குமரிமுனையில் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் கற்சிலையை திறந்து வைத்தார் இதை தொடர்ந்து குமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு விவேகானந்தர் பாறை வள்ளுவர் சிலை இவ்விரண்டையும் இணைக்கும் விதம் சுமார் இருநூற்று ஐம்பது அடி நீளம் உள்ள கண்ணாடி பாலம் தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது இந்தியாவின் முதல் கடல் மேல் கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் இது என்பது வள்ளுவருக்கு மற்றொரு மணிமுடி திருக்குறளை கொண்டாடும் பல முன்னெடுப்புகளில் முக்கியமான ஒன்று திருவள்ளுவரின் முக்கியமான நினைவு சின்னங்களில் ஒன்றான சென்னை நுங்கம்பாக்கத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களது நேரடி கண்காணிப்பில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் தோரணவாயில் மண்டபம் கருங்கல் தேர் தேர் கோபுரம் என மிக விமர்சையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது அடிப்படையில் இடமாகவும் தமிழ் மொழி சார்ந்த பல பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறும் இடமாகவும் நிகழ்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ என்றில்லாமல் ஊரே என எல்லா நாட்டவருக்கும் அறநூலாக விளங்கும் சமத்துவ நூலா திருக்குறள் கரைகள் தாண்டி கண்டங்கள் கடந்து மனிதர்களின் இருள் சூழ்ந்த இடங்களில் ஒளி வீசி அற காட்டுகிறது தமிழர்களின் பெருமையை வாரினில் உயர்த்தி பிடித்திருக்கும் திருக்குறள் வள்ளுவர் நம் தமிழ் அன்னைக்கு சூட்டியிருக்கும் மாட்சிக்குரிய மணிமகுடம்